ஹாய் ஹலோ மக்களே, நம்ம Gobichettipalayam track and drive Ragam சைக்கிள்ஸில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர், கிறிஸ்மஸ்_ஆஃபர் இப்போவே லான்ச் பண்ணியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் பெரிய சைக்கிளாக, அதுவும் கீர் சைக்கிள் கம்மி ரேட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அதுவும் டென் கீர் டுவெண்ட்டி ஒன் ஸ்பீடில் வாங்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஹை கிளாஸ் ப்ரீமியம் சைக்கிளை பெஸ்ட்டு ப்ரைஸில் கேட்டால் நம்ம ராகம் சைக்கிள்ஸில் நல்லா ஆஃபர் பண்ணி கொடுக்கணும், ஃப்ரீ ஆக்சசரிஸ் பண்ணி தரணும், ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தரணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பெஸ்ட்டான கிறிஸ்மஸ்_ஆஃபர் உங்களுக்காக வழங்குறேங்க.